இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த மாதிரி பட்டர் முறுக்கு செஞ்சு பாருங்கங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பத்து நிமிஷம் கூட ஆகாது நம்ம பண்ணுறதுக்கு. ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் போதும், சட்டுன்னு பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு தீபாவளிக்கு ஸ்பெஷல் முறுக்கு பண்ண போகிறாங்க. பட்டர் முறுக்கு பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. தீபாவளிக்கு ஸ்பெஷலாட்டு இந்த மாதிரி பண்ணுங்கங்க. கடையில் போய் நம்ம முறுக்கு வாங்குறதோட வீட்டில் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். உளுந்து மாவு எதுவுமே அரைக்க வேண்டாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு இருந்தாலே போதும். ஈஸியான முறையில் நம்ம முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே முறுக்கு பண்ணுறதை பார்க்கலாம். பட்டர் முறுக்கு பண்ணுறதுக்கு ஒரு அகலமான பேஷனை எடுத்துக்கோங்க. நம்ம மெசரிங் கப்பால் ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்காங்க. ரேஷன் அரிசி மாவு தான். இடியாப்பத்துக்கு திரிச்சு வச்சுருந்தேன், அந்த மாவில் தான் பண்ண போகிறேன். அரை கப்பு கடலை மாவுங்க. ரெண்டு கப்பு மாவுக்கு அரை கப்பு கடலை மாவு போட்டிருக்கேன். அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு போடணுங்க. நம்ம உளுந்து எதுவுமே ஆட் பண்ணாண்டாம். இப்போ பொட்டுக்கடலை அரை கப்பு எடுத்துருக்கேன். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதையும் சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த முழு கடலை கொஞ்சம் பொடி பொடி குருணையாக கிடக்கும். நம்ம அரிச்சு எடுத்தோம்னா வெடிக்காதுங்க, இல்லாட்டா வெடிக்க ஆரம்பிச்சிரும். ரேஷன் அரிசியில் வந்து சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் ரேஷன் அரிசி இருந்ததுன்னா ரேஷன் அரிசியில் கூட பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் கடையில் வாங்கிக்கோங்க. சலிச்சு எடுத்தாச்சு. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் ஓமங்க. ஓமத்தை வந்து கையை கொண்டு கசக்கி போடுங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், எள் அரை ஸ்பூனுங்க. கருப்பு எள், வெள்ளை எள் எதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு மாவுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் பட்டருங்க. பட்டர் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணியாச்சு. எந்த கப்பால் எடுக்கீங்களோ அதே கப்பால் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் அளந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு அரை கப்பு கடலை மாவு, அரை கப்பு பொட்டுக்கடலைங்க. பட்டர் ரெண்டு ஸ்பூன். தேவையான பொருட்களை ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கையில் பிடிக்கிற அளவுக்கு வரணுங்க. இதுதான் பதம். அதுக்கு இந்த மாதிரி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசையணுங்க. ரொம்ப குழ குழன்னு ஆனாலும் எண்ணெய் குடிச்சிரும். ரொம்ப திக்காக இருந்தாலும் புளியதுக்கு ஒழுங்காக வராது, அந்த வந்து போகும். அதனால் நல்லா சாஃப்டாட்டு இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடையிலையும் இந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் வீட்டிலே பண்ணி ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுங்க. கடையில் வந்து பழைய எண்ணெய்கள் எல்லாம் போடுவாங்க. எப்படி சாஃப்டாக இருக்கு பாருங்க மாவு. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம முறுக்கு சில்லில் வச்சு தான் புளிய போகிறேன். ஸ்டாருக்குள்ளே இருக்குது பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. நல்லா டைட் பண்ணிவிட்டு நம்ம மாவை உருட்டி உள்ளுக்க போட்டுக்கணுங்க. ரொம்ப ஈஸி இந்த குழலை வச்சு புளியதுக்கு. அந்த நாளெல்லாம் மரக்கட்டையில் ஈயத்தில் இருக்குங்க, டைட்டாக இருக்கும். புளியதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து ஈஸியான முறையில் குச்சியெல்லாம் வந்துருச்சு. இதை டைரெக்டாக நம்ம எண்ணெயிலையும் புழிஞ்சு விடலாம். அதே மாதிரி ஒரு பிளேட்டில் புழிஞ்சியும் நம்ம எடுத்து போடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டைட் பண்ணாலே எப்படி வெளியில் வருது பாருங்கள். நம்ம குச்சி முறுக்கு மாதிரி தான் பண்ண போகிறோம். துண்டு துண்டாட்டு நம்ம பட்டர்லாம் போட்டிருக்கனால அதுவாகவே துண்டு துண்டாக விழுந்துருங்க. ஒரே சுற்றுல சுற்றணுன்னு வேண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாட்டு அதுவாகவே கட்டாகி விழுந்துடும். இந்த மாதிரி புளிக்கணுங்க. எண்ணெயிலே புளிதாக இருந்தால் இப்படி புளிக்கிச்சிக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. அப்போ தான் தனித்தனியாக போட முடியும். ஒன்றுக்கு மேலே ஒன்றா போட்டிங்கன்னா சீக்கிரம் வேகாதுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுங்க. அப்போ தான் நல்லா ஒன்று போல் கலர் சேஞ்ச் ஆகாமல் கிடைக்கும். அல்லது அடியில் வெந்திருக்கும், மேலே வந்து வேகாது, கலர் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். மாவு பக்குவம் சரியில்லாட்டாலும் உங்களுக்கு வந்து ஒழுங்காக வராதுங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. கொஞ்சம் எண்ணெய் சலசலப்பு அடங்கினதும் நம்ம திருப்பி போட்டுக்கிடணும். ரொம்ப நேரம் போடக்கூடாது. போட்டிங்கன்னா ஒரு பக்கம் கலராகவும் ஒரு பக்கம் கலர் சேஞ்ச் ஆயிருங்க. அதனால் அப்பப்போ திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் கலர் ஒன்று போல் கிடைக்கும் நமக்கு. இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். உளுந்து மாவு இல்லாமலே முறுக்கு பண்ணியாச்சுங்க. தீபாவளிக்கு இந்த மாதிரி பண்ணி அசத்துங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு கடாய் போட்டு எடுத்தாச்சு. நான் அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கலாம். இப்போ பிளேட்டில் புழிஞ்சி நம்ம எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி புழிஞ்சி வச்சுக்கிடணுங்க. புழிஞ்சி வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். உடஞ்சிச்சினாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே எடுத்து போடுங்க. நம்ம துண்டு துண்டாக தான் எடுக்க போகிறோம் அந்த முறுக்கு வந்து. இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணுங்க.
தீபாவளிக்கு என்ன பலகாரங்கள்லாம் சுட்டிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஊர்லலாம் பத்து நாளைக்கு முன்னாடியே எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஜாஸ்தி யாருமே பண்ணுறது கிடையாதுங்க, கடையிலேயே வாங்கி சாப்பிட்றதாங்க. வீட்டில் எண்ணெய் சட்டி வச்சு பண்ணுங்க, அப்போ தான் நல்லதுங்க. கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க. இதை மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிடலாம். மிச்சம் இருக்க மாவையும் எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சுங்க. எப்படி சத்தங்க இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முறுக்கு சுட தெரியாதவங்க கூட சுட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோ ஈஸியும் கூட, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சூப்பராட்டு தீபாவளிக்கு முறுக்கு பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எவ்வளோ ஈஸியாக நொறுக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சுங்க. கடையில் வந்து உங்களுக்கு பட்டர் போட்டு பண்ண மாட்டாங்க, டால்ட்டா போட்டு தான் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் பண்ணாக்க சுவையாட்டு பண்ணலாங்க. ட்ரை பண்ணுங்கள். சூப்பராட்டு எளிமையான முறையில் பட்டர் முறுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.